முறைப்படி சொல்லி வாங்கிக்கிறோம், நீங்க சொல்லி. அப்புறம் அடுத்தது நம்ம ரஜினி மக்கள் மன்றம். ஐயா ஒரே நிமிஷம் இருக்கிறீங்களா? இதை முடிச்சு அடுத்து கூப்பிட்டுமா? சரி அண்ணா நீங்க வாங்க. பண்ணு அண்ணா, செல்லப்பாடி இருங்க இருங்க செல்லப்பாடி நீங்க இருங்க. ஆ, வாங்க அண்ணே, நல்லா இருக்கீங்களா?
அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
நம்ம
அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சிக்கு மாநில தலைவர் அவர்களை சந்தித்து தொடர்ந்து பல்வேறு அமைப்புகள், சமூக அமைப்புகள், அரசியல் இயக்கங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருகின்றன. அந்த அடிப்படையில் அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகம் மதுரை டாக்டர் பிரபல டாக்டர் சேதுராமன் அவர்களுடைய தலைமையில் இயங்குகிற அந்த கழகத்தின் நிர்வாகிகள் கழகத்தின் சார்பில் ஆதரவு கடிதத்தை அவர்களுடைய பொதுச் செயலாளர் வி டி பாண்டியன் அவர்களுடைய தலைமையிலே இப்பொழுது மாநில தலைவர் அவர்களுக்கு அளிக்க இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழகத்திலே முழுமையாக பாடுபடுவோம் என்று இதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
ஐயா வாங்க வாங்கண்ணே.
சால்வு
ஐயாக்கு நான் போன்ல நன்றி சொல்லிடுறேங்கண்ணா. ஐயா உடம்பு நல்லா இருக்கா?
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நீங்க வாங்க, நீங்க வாங்க,
சாலு சாலு.
எல்லாரும் வாங்க வாங்க அண்ணே.
நீங்க போடுங்க.
கர அண்ணே இந்தாங்கண்ணே.
அதான் அன்னைக்கு போதும், இன்னைக்கு போதும்.
ஐயா வா வாங்கண்ணே. அண்ணே அன்புக்கு நன்றி, ஆதரவுக்கு நன்றி. ஐயா தொலைபேசியில பேசிடுறேன், நான் உடம்பு கேட்டா சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சரி வாங்கண்ணா.
அண்ணா போதும், நானே சால்வு
நன்றி அண்ணா, thank you.
நாங்க வந்துடுறோம். நீங்க எங்க கடை ஆபீஸுக்கு வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
சால்வு
நான் பேசுறேனே, நான் சொல்றேனே உங்களுக்கு. தலைவருடைய வாங்கலாம்.
நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த ஏற்பாடு பண்ணிடுவோம்.
சரி சரி. கருநாகராஜன் உங்களோட தொடர்புல இருப்பாங்க.
நான் இருக்கேன்.
கண்டிப்பா. Thank you.
Okay நீங்க வா.
நன்றி அண்ணா. அண்ணே அன்புக்கு நன்றி, ஆதரவுக்கு நன்றி.
அவரை ஏதாவது சொல்ல சொல்லுங்க.
அண்ணே
நான் சொல்ல இல்லை, இல்லை, நீங்க சொல்லுங்க.
அண்ணே
தேசியம் தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று போற்றி வாழ்ந்த பசும்பொன் தேவரையாவினுடைய வழிவந்த டாக்டர் சேதுராமன் அவருடைய ஒப்புதலோடு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வேண்டும் என்று எங்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முழு ஆதரவோடு பட்டி தொட்டி எல்லாம் நாங்கள் பிரச்சாரம் செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதில் பெருமை அடைகிறோம்.
ரெண்டு வார்த்தை.
நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா. அண்ணே நன்றி. ஐயா நான் போன்ல பேசுறேன். அன்புக்கு நன்றி, அன்புக்கு நன்றி அண்ணா. Thank you Anna, thank you. அண்ணே வாங்க ஐயா ஒரு நிமிஷம் இருங்க ஐயா.
அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்கண்ணே.
ஓகேவா?
அண்ணே வாங்க வாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. யாரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் வெயிட் பண்ணுங்க. யாரா இருந்தாலும் வெயிட் பண்ணுங்க.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
அடுத்து வர சொல்லுங்க. ஆ சொல்லி சொல்லுங்க, சொல்லி சேர்த்துங்கண்ணா. வாங்க தலைவா, வாங்க
சேலம் மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் எம்பி அர்ஜுனன் அவர்களுடைய மகன் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் எம்பி அர்ஜுனனுடைய மகன் இன்றைக்கு கட்சியில இணைகிறார். அவரோடு ஏறத்தாழ இருபத்தி ஐந்து பேர் இன்றைக்கு கட்சியில் இணைகிறார்.
வாங்கண்ணே. நல்லா இருங்க ஐயா. அண்ணே வாங்க.
வாங்க அண்ணே, நல்லா இருங்க. சேர்ந்து பயணம் பண்ணுவோம். All the very best. Thank you Anna. Bye. நல்லா இருக்கண்ணே, வாங்க அண்ணே. நன்றி. ஒரு நிமிஷம் நீங்க இருங்க. Thank you அண்ணே. பாய் பாய். ஐயா நன்றிங்க ஐயா, நன்றி நன்றி ஐயா, நன்றி அண்ணே, நன்றிங்க அண்ணே, ஐயா நன்றி நன்றி அண்ணா. Thank you bye. நன்றி அண்ணா. போதுண்ணே அண்ணே, போதுண்ணே. Thank you Anna, thank you அண்ணே. போதும் போதும்
அப்படியே போயிருங்க, அப்படியே போயிருங்க.
Thank you
சால்வ போதுங்க தம்பி, அப்படியே போயிருங்க.
அண்ணே, போதும் அண்ணே, நன்றி
இப்படி வந்துருங்க, இப்படி வாங்க.
நன்றிக்கா. ஆமாங்கக்கா, வாங்க அண்ணே. நெக்ஸ்ட் அதான் அதான் கிருஷ்ணகுமார் முருகன் கூப்பிடுங்க அண்ணே. வாங்க அக்கா, சரி வாங்கக்கா. நல்லா இருங்கக்கா, வாழ்த்துக்கள்.
முன்னொரு இன்னொரு முக்கிய அறிவிப்பு.
சார், நான் ஏற்கனவே உங்ககிட்ட பேசியிருக்கேங்க சார்.
சேல்
பேசுறேன்க்கா. Thank you. கொஞ்சம் வழி விடுங்கக்கா.
காங்கிரஸ் சேலம் மேற்கு மாவட்ட இளைஞரணி தலைவர், காங்கிரஸ் கட்சியினுடைய சேலம் மேற்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் இப்பொழுது கட்சியினர்
நன்றிங்கக்கா. கையில கொடுத்துறேங்க்கா. சரிங்கக்கா, சரிங்க அக்கா. கொஞ்சம் பண்ணுங்க பண்ணு, கொஞ்சம் வந்துக்குக்கா ப்ளீஸ். Thank you. நன்றிக்கா, நன்றிக்கா, நன்றிக்கா. அன்புக்கு நன்றிக்கா, அன்புக்கு நன்றி. பார்த்து போங்கக்கா, பார்த்து போங்க. அண்ணே வாங்கண்ணே. Thank you அண்ணே. வாங்க வாங்க தல. நல்லா இருங்கண்ணே. மோடி ஐயா வர்றாங்க, தயாரா இருங்க. வாங்க.
மருதாச்சலம் மருதாச்சலம் திராவிட முன்னேற்ற கழகம் திருவிக்கா நகர் தொகுதி பகுதி பொருளாளர் தம்பி அவர்கள்
சொல்லுப்பா. அண்ணே, பசுமை தாயத்துல இருந்து இணையறாருண்ணே.
சங்கர். ஒரு இன்னொரு அறிமுகம், நம்ம காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு முக்கியமான தலைவியாக விளங்கிய புரசை கீதா அவர்களுடைய மகன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பகுதி பொருளாளர் சங்கர் அவர்கள் இன்றைக்கு கட்சியில் இணைகிறார்.
வாங்க வாங்க, முன்னாடி வாங்க. பேர் சொல்லுங்க. அண்ணே, பசுமை தாயத்துல இருந்து இணையறாரு அப்படின்னு பாரு. இந்தாங்க போங்க. அவரு போடு, அவருக்கு போடு, அவருக்கு போடு. நின்னுகிட்டே இருந்தா நின்னுட்டே இருக்கணும். போடுப்பா அவருக்கு. அப்புறம் வந்து ஏன் கிட்ட வந்து
நம்ம போட வேண்டாம், தலைவர் போட்ட பிறகு நம்ம போடக்கூடாது. வந்துருங்க.
போலாம் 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 போலாம்.